அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்துடன் செப்டம்பர் 17 விஸ்வகர்மா ஜெயந்தி தமிழ்நாடு முழுவதும் தேசிய தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதை தாண்டி நமது தேசம் முழுவதும் தேசிய தொழிலாளர் தினமாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள் என்பதை மிகவும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தேசிய தொழிலாளர்களது தினமாக கோவையில் மிகவும் ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்து நலத்திட்ட உதவிகளை கொடுத்து நம்முடைய ஏழை கூலி தொழிலாளர்களது குழந்தை அரசு மருத்துவமனையில் இன்றைய தினம் பிறக்கப்பட்ட குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு 17 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து அந்த பெற்றோர்கள்லாம் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு தங்கம்னு பேப்பர்ல இருந்தா கூட அது கூட காஸ்ட்லி ஆயிடும் போல தெரியும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எல்லா குழந்தைகளுக்குமே தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கொடியேற்றும் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து உணவு வழங்கிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதே போன்று நலத்திட்ட உதவிகள் இன்றைய தினம் இந்த நலத்திட்ட உதவிகளாகப்பட்டது மாணவர்களுக்கு மற்றும் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தேவையான ஸ்கூல் பேக், நோட்டு புத்தகங்கள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இது போன்ற குழந்தைகளுக்கு என்னென்ன கல்விக்கான உபகரணங்கள் தேவையோ அனைத்துமே வழங்கப்பட்டுள்ளது. அது அல்லாது இன்றைய தினம் வந்து ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள தாய்மார்கள், சகோதரிகள் வறுமை கோட்டுக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் ஆதாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் தையல் மிஷின் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு சிலர் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை சொன்னப்ப மனசே படபடப்பா இருக்கு. கணவன் இல்லை, குழந்தைகள் என்று இருக்கிறது. இந்த குழந்தைங்களை நாங்கள் வளர்க்கணும், எங்களுக்கு ஏதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமாங்கிறப்ப நம்முடைய Bjmm அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஏ. புவனேஷ் அவர்கள், மாவட்ட தலைவர் சுப்பிரமணிய அவர்கள், மாவட்ட தலைவர் ஸ்ரீரங்கம் அவர்கள், மாவட்ட தலைவர் செல்வராஜ் ஜாக்கி என்ற செல்வராஜ் அவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் உட்பட அவர்கள் கடினமான ஒரு உழைப்பாலும் கடினமான ஒரு முயற்சியாலும் நல்லதொரு இன்முகத்தோடு மன சந்தோஷத்தோடு அவர்கள் எல்லாத்துக்கும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்க வந்தப்ப ஆன்மீக பெரியவர்களும் ஆசியுரை வழங்கினார்கள். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. தேசிய தொழிலாளர் தினம் செப்டம்பர் 17 என்பதை இனிமேல் ஆண்டுதோறும் கொண்டாடுவதற்கான முழு முயற்சிகள் எடுக்கப்பட்டு இது சிறப்பாக கொண்டாட உள்ளோம். ஏழை கூலி தொழிலாளர்களுக்கு என்று ஒரு சித்தாந்தமும் கொள்கையும் உருவாக்கி இன்னைக்கு இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவருக்குமே இஷ்ட தெய்வமாக குல தெய்வமாக விஸ்வகர்மாவை வழிபட்டு விஸ்வகர்மாவுடைய ஆசீர்வாதத்தோடும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மிகவும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட நலத்திட்ட உதவிகள் எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஆமா,
எத்தனை பேருக்கு அயன்பாக்ஸ் எத்தனை பேருக்கு?
அதெல்லாமே உங்களுக்கு அயன் பாக்ஸ் வந்தவர்களுக்கு மட்டுமே இந்த இடத்துல அயன் பாக்ஸ் கையில கொடுத்துருக்கோம். வந்தவங்களுக்கு மட்டுமே ஒரு சிலருக்கு தையல் மிஷின் கொடுத்துருக்கோம். வராதவர்களுக்கும் நேரடியாக வீட்டுக்கு சென்று அவங்க கிட்ட அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உபகரணங்களையும் கொடுப்போங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம்.